அப்பொழுது ட்ரிம்மாக உடை அணிந்து இறங்கி வந்தான் சஞ்சய் மாடியிலிருந்து. சத்யாவின் அலங்காரம் அவனை எரித்தவனாய் தன் தாயார் அருகில் அமர்ந்தான். சத்யாவால் மயங்க வைத்தது. அவளை நோக்கி ஒரு வசீகர புன்னகையை. அவன் அழகான ஆண்மையின் தோற்றத்தை ரசிக்கவும் முடியவில்லை, ரசிக்காமல் இருக்கவும் முடியவில்லை. அவள் திணறினாள். சஞ்சய், உன்னைத்தான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். சத்யாவுக்கு கடைக்கு போக வேண்டுமாம். என்னை கூப்பிட்டாள். எனக்கு தலை வலிக்கிறது. நான் எங்கே வர முடியும்? நீ அழைத்து சென்று வந்துவிடு. லதாவிற்கு திருமண பரிசு வாங்க வேண்டுமாம். என்னால முடியாதம்மா, நான் சினிமாவுக்கு போக வேண்டும். அண்ணியுடன் எங்கே என்று என்னால் அலைய முடியும்? சினிமாவுக்கா போகிறாய்? நல்லதா போயிற்று. அவளை கூட்டிக் கொண்டு போ. அவள் இங்கே வந்து ஒரு படம் கூட பார்க்கவில்லை. பாவம் சின்ன பெண். அம்மா, யாராவது தப்பா நினைத்து கொண்டால்? சி போடா, நம் மனது தூய்மையாக இருக்கும்போது யாரை பற்றி என்ன கவலை? நீங்கள் போய் வாருங்கள், நான் தானே அனுப்புறேன். சரிம்மா, வாருங்கள் அண்ணி என்றான் கள்ள புன்னகையுடன். அவன் தன்னுடன் வர பிரியப்படவில்லை என சொன்னவுடன் கோபம் கொண்ட சத்யா அவனை முறைத்தாள். அவனுடைய கள்ளத்தனம் அவளுக்கு புரியவில்லை. அத்தை, நான் போகவில்லை. என்ன சத்யா இது? அவன் ஒப்புக்கொண்டால் முரண்டுகிறாய். பரவாயில்ல போமா என்றார் அந்த அம்மையார். வேறு வழி இல்லாமல் சத்யா அவனுடன் புறப்பட்டாள். காரின் பின் கதவை திறந்து விட்டபடி நின்ற அவன் அவள் காரில் ஏறும்போது, இந்த ட்ரெஸ்ஸும் ஜுவல்லர்ஸும் உனக்கு ரொம்ப அழகா இருக்கிறது சத்யா என்றான் காதில் மெல்ல. அவள் அவனை பாராமலேயே ஏறிக்கொண்டாள். அதை காதில் வாங்காததைப் போல நடித்தாள். அவன் காரில் ஏறி ஸ்டார்ட் செய்யும் முன்னர் காரின் கண்ணாடியை சரிப்படுத்தி அவளை பார்த்தான். அவன் வாங்கி வந்த பச்சை கற்களும் முத்துக்களும் பதித்த நகைகளை தான் அவள் அணிந்திருந்தாள். அதற்கு தகுந்தாற் போல பச்சை பட்டில் வெள்ளை ஜரிகை போட்ட சேலையும் சோழியும் அணிந்திருந்தாள். அவளுடைய சந்தன நிற மேனிக்கு அது மிகவும் கவர்ச்சிகரமாய் இருந்தது. பளிச்சென வெளித்தெரிந்த முதுகும் வயிறும் அவனை கிறங்க வைத்தன. உண்மையில் இவள் ஒரு சிற்பி செதுக்காத பொற்சிலை. கோயில் சிலை போன்ற இவள் என்னை மயக்குவதில் அர்த்தம் உண்டு என பெருமூச்சு விட்டான் சஞ்சய். அவள் வெளியே வேடிக்கை பார்ப்பதாக பாவனை செய்து கொண்டிருந்தான். அடிக்கடி அவள் தன்னை கவனிப்பதை அறிந்தும் இன்னும் அவள் கோபமாய்தான் இருந்தாள். அவன் இதழ்கள் புன்னகைத்தன. கன்னத்தில் புரண்ட சுருண்ட மயிர்கற்றைகளை ஒதுக்கி கொண்டாள். என்ன சத்யா, பேச்சையே காணும்?
என்னுடன் வருவதற்கு உங்களுக்கு பிடிக்கவில்லை. அப்புறம் என்னுடன் என்ன பேச்சு வேண்டி கிடக்கதாம்? சத்யாவை புத்திசாலி என்றல்லவா நினைத்தேன். நீ கூடவா ஏமாந்து விட்டாய்? உன்னை கடைக்கு அழைத்துச் சென்று ஒரு மணியில் கொண்டு போய் வீட்டில் சேர்த்து விட வேண்டும். அது எனக்கு பிடிக்கவில்லை. உன்னை என்னுடன் சினிமாவுக்கு அழைத்துச் செல்ல விரும்பினேன். அதனால தான் இப்படி. அதனால் பொய் சொன்னேன். அம்மாவிடம் ஒரு குணம், பிடிவாதம் அதிகம். நாம் வேண்டாம் என்பதை அவசியம் செய்வார். அதனால தான் உன்னை அழைத்து போக மறுப்பதாக நடித்தேன். இப்பொழுது புரிந்ததா? திருப்பி அவள் சிரித்த முகத்தை பார்த்தான். இப்படிதான் விஜய் வேண்டாம் என்று சொல்ல சொல்ல அம்மாவின் பிடிவாதம் அதிகமாகி உன்னை மருமகளாக்கி கொண்டார். இந்த தங்க சிலையுடன் வாழ கொடுத்து வைக்காமல் அவன் ஓடிவிட்டான். என் அண்ணன் ஓடியது கூட எனக்கு கவலை அளிக்கவில்லை சத்யா. உன்னை இப்படி கூண்டு கிளி ஆக்கிவிட்டு வாழ விடாமல் செய்ததுதான் என்னை வதைக்கிறது. இவனை யார் அப்படி திருமணம் செய்து கொள்ள சொன்னதாம்? சஞ்சய் படபடப்பாய் பேசினான். சத்யா தன் கண்களில் திரண்ட முத்துக்களை மறைக்க கீழே குனிந்தாள். அவனும் அவளும் வெளியே புறப்பட்டது இதுதான் முதல் தடவை. சில நேரங்களில் காலை வேளைகளில் அலுவலகத்திற்கு செல்வதற்கு முன் சத்யாவை அவர்கள் பெற்றோர் வீட்டில் விட்டு செல்வான். மாலையில் திரும்ப அழைத்து வருவான். சத்யா, ஒன்று கேட்பேன், தப்பா நினைக்க மாட்டாயே என தயங்கினான். சத்யா அவன் ஏதேனும் விபரீதமாக கேட்டு விடுவானோ என பயந்தாள். அவள் தேகம் நடுங்கியது. ம்ஹும். சத்யா, அன்று இரவு என்ன நடந்தது என்று சொல்வாயா? அதுதான் என் அண்ணன் ஓடிவிட்ட இரவு. சொல்லக்கூடியதாக இருந்தால் சொல். சத்யா அவன் எதை கேட்கிறான் என தெரிந்தபோது கூசி போனாள். சொல்லக்கூடியதாக இருந்தால் சொல் என அவன் சொன்னபோது அவன் பால் எரிச்சலும் கோபமும் ஏற்பட்டது. எதற்காக கேட்க வேண்டும் என கேட்கிறான்? அவள் நடந்ததை அப்படியே சொன்னாள். உண்மையில் நடந்தது இவ்வளவுதானா? பின்னர் நான் பொய் சொல்கிறேனா? இல்ல சத்யா, விஷயம் என்று தெரிந்து கொள்ளதான் கேட்கிறேன். அவன் எதற்காக போனான், அதை கண்டுபிடிக்க வேண்டாமா? உன்னிடம் இதை எப்படி கேட்பது என இத்தனை நாட்களாக தயங்கினேன். அன்று நீ ஒன்றுமே அவனிடம் பேசவில்லையா? இல்ல, ஒரு வார்த்தை கூட பேசல. ஏன் நிமிர்ந்து கூட அவரை பார்க்கல. என் கவலையில் நான் இருந்தேன். அப்படி என்ன கவலையோ என அவன் அவளை திருப்பி குறும்பாக கண் சிமிட்டி கேட்டபோது அவள் நாணத்துடன் சிரித்து விட்டாள். அவன் எதை குறிப்பிடுகிறான் என்பது அவளுக்கு நன்கு புரிந்தது. இத்தனை நாட்களாக நீ நம்மை பற்றி உளறிவிட்டதனால் தான் அவன் சென்று விட்டானோ என்று இருந்தேன். இப்பொழுதுதான் எனக்கு நிம்மதியாக இருக்கிறது. அம்மா பேப்பரில் எல்லாம் விளம்பரம் தரக்கூடாது என்கிறார். இந்த அண்ணா மணுங்கியவன், தேவி தேட்டர்னுள் காரை செலுத்தியவன்.
கடைக்கு போக வேண்டாமா என்றாள் சத்யா. அப்புறம் போகலாம், படம் இன்றுதான் கடைசி. டிக்கெட் கிடைப்பது கஷ்டம். டிக்கெட் வாங்கி கொண்டு பின்னர் கடைக்கு போகலாம் என்றவன் கவுண்டரை நோக்கி நடந்தான். சத்யா சுவரொட்டிகளை வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள். தேவியில் என்ற ஆங்கில படம் என்பதை தெரிந்து கொண்டான். அவன் டிக்கெட்டுடன் வந்து காரை ஸ்டார்ட் செய்தான். சத்யா, லதாவிற்கு என்ன பரிசு வாங்க போகிறாய்? அம்மா வெள்ளி குத்து விளக்கு வாங்க சொல்லியிருக்கிறார். யார், அம்மாவா? வேறு வேலை இல்லை. குத்து விளக்கில் 24 மணி நேரம் அவள் விளக்கேற்றப் போகிறாளாமா? ஒரு நாளைக்கு ஒரு முறை கூட ஏற்றுவாளோ என்னமோ. காலத்திற்கு ஏற்றாத போல் வாங்கி கொடுக்க வேண்டும். தங்க மோதிரம் வாங்கி பரிசளி. உன்னையும் அடிக்கடி நினைப்பாள். அம்மா கோபித்தால் சஞ்சய் தான் சொன்னான் என்று சொல். வாயே திறக்க மாட்டார். அவன் விருப்பப்படியே அவன் தேர்ந்தெடுத்த மோதிரத்தை வாங்கி கொண்டு தியேட்டரினுள் நுழைந்தபோது திரையில் செய்தி படம் ஓடிக்கொண்டிருந்தது. இருவரும் இருளில் இடம் தேடி அமர்ந்தனர். இருளில் இரண்டு இடங்களில் சத்யா தடுமாறிய போது சஞ்சய் அவள் கரம் பற்றி அழைத்துச் சென்றான். அதை ஏற்பது அவளுக்கு கடினமாய் இருந்தது. அவளை பற்றி அவன் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. படம் ஆரம்பமாகிவிட்டது. படத்தில் காதலர்கள் இடம், படத்தில் வெறும் செக்ஸ் தான். பழைய படம் திரும்பவும் நேரம் எதுவும் பாராமல் காதல் செய்து கொண்டிருந்தனர். சஞ்சய் சுவாரஸ்யமாக ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். சத்யா அவன் இல்லாமல் வேறு யாருடனாவது சென்றிருந்தால் கொஞ்சமாவது ரசித்திருப்பாளோ என்னமோ. அவனுக்கு பக்கத்தில் அமர்ந்து அவனுடைய உள்ளம் நன்கு புரிந்த பின் அப்படிப்பட்ட படம் பார்க்க சத்யாவுக்கு மிகவும் கூச்சமாக இருந்தது. சில நெருக்கமான காட்சிகளை காணாமல் அவள் தலையை குனிந்து கொண்டாள். அதை கவனித்த சஞ்சய் அவள் காதருகில், படம் பிடிக்கவில்லையா சத்யா? பங்களாவுக்கு போய்விடுவோமா என்று கிசுகிசுத்தான். அவன் அவள் செவி மடலில் முத்தமிடுவதைப் போல் கிசுகிசுத்த போது சத்யா பெரிதும் சங்கடப்பட்டாள். பார்ப்பதை விட இது பெரிதும் கூச்சமாக இருந்தது. படம் நீங்கள் ரசிக்கிறீர்களே? ஆமாம், எனக்கு பிடித்திருக்கிறது. இன்றுதான் கடைசி. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் போய்விடுவோமா சத்யா? எனக்காக நீங்கள் தியாகம் செய்ய வேண்டாம், பரவாயில்ல. அதன் பின் படம் பார்க்கையில் அவளை அடிக்கடி கவனிக்க அவன் தவறவில்லை. இளமையின் செழிப்பும் அழகும் ஒரே சேர அமர்ந்திருக்கும் அவளுடைய அருகாமையும் படத்தின் உணர்ச்சிகரமான கட்டங்களும் அவனுக்கு இதமாக இருந்தபோதும் அதில் தன் உணர்வுகளுக்கு வேலியிடுவதுதான் கடினமாக இருந்தது. அவன் பார்க்கும் போதெல்லாம் சத்யா படத்தை பார்க்காமல் மடியில் தன் கை விரல்களை பார்த்து கொண்டிருந்தாள்.
இன்றிரவு வேளையில் அவன் வெளியே சென்று மெயில் பத்திரிகையுடன் வந்தான். அவனிடமிருந்து மெயிலை புரட்டி பார்த்தாள். சத்யா, இதோ பார், இந்த தமிழ் படத்திற்கு போனதாக அம்மா கேட்டால் சொல். அம்மாவுக்கு இங்கிலீஷ் படமெல்லாம் பிடிக்காது. அதுவும் உன்னை அழைத்துச் சென்றேன் என்றால் என்னை தான் கோபிப்பார். அவரிடம் அவ்வளவு பயமா உங்களுக்கு? அப்புறம் எதற்காக இப்படிப்பட்ட படத்திற்கு என்னுடன் வர வேண்டுமாம்? அவள் கேள்விக்கு பதில் அளிக்காமல் அவளை நோக்கிவிட்டு அங்கு வந்த ஜோடிகளை வேடிக்கை பார்க்கலானான். அந்த ஜோடி மிகவும் அழகாய் இருக்கிறது சத்யா. பரவாயில்ல. அந்த குழந்தையை பார்த்தீங்களா? எத்தனை அழகா இருக்கிறது. அவள் ஒரு குழந்தையை சுட்டி காட்டினாள். அழகாய் இருக்கிறது, இருந்தாலும் சத்யாவுக்கு பிறந்தால் அதை விட அழகாய் இருக்கும் என்றான் குறும்பாக. அவள் ஒன்றும் பேசாது தன் பெருமூச்சுடன் நெஞ்சு ஏறி இறங்க மறுபுறம் திரும்பிக் கொண்டாள். சினிமா முடிந்து அவர்கள் வெளியே வந்தபோது வானம் லேசாக தூறிக்கொண்டு இருந்தது. சஞ்சய் காரில் முன்கதவை அவளுக்காக திறந்து விட்டான். சத்யா அவன் அருகே எப்படி உட்காருவது என தயங்கினாள். என் மீது நம்பிக்கை இல்லையா சத்யா? சினிமாவில் என் பக்கத்தில் நீ உட்காரவில்லையா? சினிமாவில் நிறைய கூட்டம் இருந்தது. இங்கு தனிமைதானே இருக்கிறது என அவள் சொல்ல நினைத்தாள். ஆனால் சொல்லவில்லை. முன்புறமே தயங்கியபடி ஏறிக்கொண்டாள். கதவின் புறம் ஒதுங்கியிருந்த அவள் சேலை தலைப்பை உள்ளே தள்ளிவிட்டு காரின் கதவை சாத்தினான் சஞ்சய். காரை சுற்றி கொண்டு வந்து காரில் ஏறினான். கார் ஓடிக்கொண்டு இருந்தது. அவர்கள் ஏதும் பேசிக்கொள்ளவில்லை. தத்தம் உணர்ச்சியில் மூழ்கியிருந்தனர். ஒருவரை பற்றி மற்றொருவர் நினைத்து கொண்டு இருந்தனர். கார் எக்மோர் பக்கம் திரும்ப லாவகமாக ஓட்டிக்கொண்டு இருந்தான். ரோட்டின் திருப்பத்திலிருந்து வந்த லாரி ஒன்று ஹெட்லைட்களை பிரகாசிக்க எதிர் திசையில் இருந்த கார் மோதி விடுவதைப் போல் ஓடி வந்து கொண்டிருந்தது. அந்த லாரி ஓட்டி கொண்டிருந்தவன் நிச்சயம் குடித்து இருக்க வேண்டும். கண்மண் தெரியாமல் ஓட்டி கொண்டு வந்தான். சஞ்சய் சமயோசிதமாக ரோட்டின் பக்கவாட்டில் ஒடித்து ஓட்டினான். மயிலிறையில் நிகழ இருந்த விபத்து தவிர்க்கப்பட்டது. சத்யா லாரி வந்த போலிருந்தே மிகவும் பயந்தாள். அது அருகில் வந்தவுடன் தன்னை மறந்து பயத்தில் சஞ்சயின் முதுகை அப்படியே தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். சஞ்சய் எனவும் கத்தினாள். அவனை அணைத்தவள் சில வினாடிகள் கழித்தே என்ன செய்தோம் என்பதை உணர்ந்து பதறி விலகி உட்கார்ந்தாள். அவள் தன்னை அணைத்தபோது அவள் இதயம் படபடவென அடித்து கொள்வதை நன்கு உணர்ந்தான். பயந்துட்டியா சத்யா? ரொம்பவும் பயந்துட்டேன். நீங்கள்?
எனக்கு பயமே தெரியல. சொர்க்கம் வந்து என்னை அணைத்த போது நான் வேறு உலகில் அல்லவா மிதந்தேன். அவன் குரலில் தென்பட்ட உணர்ச்சியை கண்ட சத்யா பெரிதும் பயந்து விட்டாள். போதாக்குறைக்கு அவன் காரை ரோட்டின் புறம் நிறுத்தியிருந்தான். இந்த இருளில் இந்த தனிமையில் அவன் தவறாக நடந்து கொண்டால் ஐயோ! சத்யா மேலும் நடுங்கினாள். அவள் நாக்கு மேலும் உலர்ந்தது. சஞ்சய் காரின் உள்ளே இருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்தான். அதில் அரை பாட்டிலுக்கு மடமடக்கென பருகினான். உனக்கு சத்யா? அவள் பேசாது அவனிடமிருந்து வாங்கி பருகினாள். பாட்டிலில் இன்னும் நீர் இருந்தது. அதை அவன் கீழே கொட்டவில்லை. அவளை பார்த்து கொண்டே பருகி முடித்தான். காரை ஸ்டார்ட் செய்தான். அப்பொழுதுதான் சத்யாவால் நிம்மதியாக மூச்சுவிட முடிந்தது. ஓரளவு அவனையும் நம்ப தொடங்கினாள். சஞ்சய் கனவில் மிதந்தபடி காரை ஓட்டினான். சத்யாவின் மென்மையான இளமை அவனை ஸ்பரிசித்த போது தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த அவன் பெரிதும் சங்கடப்பட்டான். அவன் தன்னை சஞ்சய் என அழைத்ததையும் அவனுக்கு ஏதோ நேரிட்டு விடும் என்ற அவளின் பயத்தையும் கண்ட சஞ்சய் தன் பால் அவள் கொண்ட ஆழ்ந்த காதலை உணர்ந்தான். சத்யா, உன்னை கூண்டில் அடைத்து என் உணர்ச்சிகளை ஆண்டவன் இப்படி நொறுக்குகிறானே என சலித்து கொள்ளவும் செய்தான். மறுநாள் காலை சஞ்சய்க்கு சத்யா காப்பியும் மலரும் கொடுத்தபோது மிகவும் சோர்ந்திருந்தாள். வழக்கம் போல் தலைக்கு நீராடி புத்தம் புது மலராய் அவன் அறைக்கு வருபவள் அன்று நீராடக்கூட இல்லை. உடம்பெல்லாம் வலித்தது. லேசாய் காய்ச்சல் அடிப்பது போல் இருந்தது. மனசுமைதான் காரணமாக இருக்குமோ? நேற்று இரவு அவள் சரியாக உறங்கவே இல்லை. அந்த ஆங்கில படம் பார்த்ததும் சஞ்சயுடன் மிக நெருக்கமாக பழகியதும் அவள் உணர்வுகளை தூண்டிவிட்டிருந்தன. கனவுகளும் கண்ணீருக்குமிடையே அந்த இரவை அவள் கழித்தாள். தன்னை மறந்து அவள் சற்று கண் அயர்ந்த போது ஓடிப்போன அவன் கணவன் அவளை தேடி வந்தான். வாழ்வின் இன்பத்தையெல்லாம் அவன் அவளுக்கு உணர்த்திய போது அவள் அவன் முகத்தோடு தன் முகத்தை சேர்த்து அணைத்து கொண்டாள். நாணத்தையும் பயத்தையும் அவள் ஒதுக்கிவிட்டு அவனை முகம் நிமிர்த்து பார்த்தபோது அவன் ஓடிப்போன அவள் கணவன் அல்ல. அந்த இடத்தில் சஞ்சய் இருந்தான். ஆமாம், அவள் கணவன் என நினைத்து அணைத்தது விஜயை அல்ல. கனவு கலைய திடுக்கிட்டு கண் விழித்தாள். ஓடிக்கொண்டிருந்த மின்விசிறி நின்று இருந்தது. அவளுக்கு உடம்பெல்லாம் வியர்த்து கொட்டியது. எப்பொழுது விடியும் என தூங்காமலேயே விழித்திருந்தாள். சஞ்சய் மலர்ந்த முகத்துடன் மலரையும் காப்பியையும் பெற்றுக்கொண்டு புன்னகைத்தான். என்ன சத்யா, இன்னும் குளிக்க கூடவில்லையா?
நேற்று இரவு சரியா தூங்கவில்லை. ஏதேதோ கனவுகள். அப்படித்தானே? இல்லையே, நன்றாகத்தானே தூங்கினேன். உடல் எப்படியோ இருக்கிறது. அது ஏன் என்று கேட்கிறேன். என்ன கேட்கிறீர்களே? நீங்கள் மட்டும் நன்றாய் தூங்கினீர்களா? அதில் என்ன சந்தேகம்? என் கண்களை பார். நான் எப்பொழுதும் போல் உற்சாகமாக இல்லையா என்ன? நீங்கள் மட்டும் எப்படி அமைதியாக தூங்கினீர்களாம்? அது ரகசியம், உன்னிடம் சொல்ல மாட்டேன் என அவன் கண் சிமிட்டி குறும்பாக சிரித்தபோது சத்யா வெளிக்கிளம்ப தயாரானாள். சத்யா, நான் இப்பொழுது குளித்து விட்டு கிளம்ப போறேன். என் ஃப்ரெண்டு ஒருவனுக்கு கல்யாணம். அங்கேயே டிஃபன் சாப்பிட்டு ஃபேக்டரிக்கும் சென்று விடுவேன். அம்மாவிடம் சொல்லிவிடு என்ற அவன் பேச்சுக்கு சத்யா தலையசைத்து சம்மதம் தெரிவித்து சென்றாள். சிறிது நேரத்தில் காரில் அவன் கிளம்பிச் செல்வதை மாடியிலிருந்த தன் அறையில் படுத்தபடியே சத்யா கார் சத்தம் மூலம் உணர்ந்தாள். பக்கத்து பங்களாவில் கல்யாணம், என்ஜினியர் மகளுக்கு கல்யாணம். அவளுடைய மாமியார் வேலைக்காரர்கள் எல்லாம் கல்யாணத்திற்கு சென்று விட்டனர். தனக்கு உடல் நலமில்லை என போக மறுத்துவிட்டாள் சத்யா. பங்களாவின் காவலுக்காக முனியாண்டி மட்டும் போர்டிகோவில் உட்கார்ந்திருந்தான். மணி 9 அடித்தது. இப்பவாது குளிக்கலாம் என்ற முடிவுடன் பாத்ரூமுக்கு சென்று பைப்பை திறந்தாள். பைப்பில் நீர் சொட்டியதை தவிர கொட்டவில்லை. அது அடிக்கடி இப்படிதான் அடைத்து கொண்டது. நீர் வராத போதெல்லாம் அவள் அறைக்கு அடுத்த அறையில் உள்ள பாத்ரூமில் குளிப்பாள். அந்த அறை விஜயினுடையது. அவன் சென்ற நாளாய் அந்த அறையை பூட்டி வைத்து இருந்தனர். சாவி சத்யாவிடமே இருந்தது. அந்த பங்களாவில் பாத் அட்டாச் அறைகள் 4 இருந்தன. ஒன்று சஞ்சயினுடையது, மற்றது அவளுடைய மாமியாருடையது. அது பங்களாவின் கீழ்ப்பகுதியில் இருந்தது. மற்ற 2 அறைகளும் சத்யாவின் வசம் இருந்தன. சேலையும் சோப்பையும் துண்டையும் எடுத்து கொண்டு விஜயின் அறையில் நுழைந்தாள். அறை சுத்தமாக இருந்தது. அடிக்கடி அவள் சுத்தப்படுத்தி வந்தாள். குளிர்ந்த நீரில் உடலில் அலுப்பெல்லாம் தீர நீண்ட நேரம் நீராடி முடித்தாள். சோர்ந்த உள்ளத்திற்கும் உடலிற்கும் இதமாக இருந்தது. வெறும் சேலையை மட்டும் கொணாந்ததை அறிந்து திடுக்கிட்டாள். இருந்தால் என்ன, அடுத்த அறை அவளுடையது தானே. உடலை துவட்டி கொண்டு ஈரக்கூந்தலை துண்டால் சுருட்டி கொண்டையிட்டாள். அந்த புல்வாயில் சேலையால் உடலை சுற்றி மார்பகத்தை மறைத்து கொண்டாள். பால்கனி வழியே கீழே தெரியாதபடி குனிந்து வந்த சத்யா வெறுமனே சாத்தியிருந்த தன் அறையின் கதவை திறந்து சடக்கென உள்ளே புகுந்தாள்.
திடீரென யாரோ ஒரு உருவத்தின் மீது நன்கு மோதிக்கொண்டு விழ இழுந்தாள். அந்த உருவம் அவள் விழுந்து விடாமல் தாக்கி பிடித்தது. மறுகணம் தன் நெஞ்சோடு அவளை அணைத்து கொண்டது. அது வேறு யாரும் இல்ல, சஞ்சய் தான். வெறும் வேஷ்டி மட்டும் கட்டிக்கொண்டு அவள் இல்லாத போது அவள் அறையில் என்ன செய்து கொண்டிருந்தானோ தெரியவில்லை. அவன் வெளியே வர தயாராகும் போது சத்யா வந்து அவன் மீது பலமாக மோதிக்கொண்டாள். மூடப்படாத முதுகில் முத்து முத்தாக படிந்திருந்த நீரும் அந்த பட்டு மேனியின் சந்தன நிறமும் அவனை எங்கோ அழைத்தன. அவள் உடலில் வளவளப்பு மென்மையும் சில்லிப்பும் அணை மறக்கடித்தன. அவள் தோளிலும் முதுகிலும் அவன் கரங்கள் ஊர்ந்தன. அவள் முகத்துடன் முகம் பதித்து கொண்டான். அவள் தோளிலும் கழுத்திலும் தன் இதழ்களை பதித்தான். அவளிடமிருந்து எந்த எதிர்ப்பும் இல்லை. அவள் நினைவிழந்த நிலையில் சிறு குழந்தை போல் அவன் அணைப்பில் கட்டுண்டு நின்றாள். அவளுடைய சிலுமையான சரிவர மூடப்படாத இளமை அவனை ஸ்பரிசித்த போது அவன் தன்னை மறந்த நிலையில் அவளை இறுக தன் திரண்ட நெஞ்சோடு அணைத்து கொண்டான். மறுகணம் என்ன நினைத்தானோ தன் உடலோடு ஒட்டியிருந்த அவளை விலக்கிவிட்டு எக்ஸ்கியூஸ் மீ சத்யா என சொல்லிவிட்டு வெளியே ஓடினான். அவள் நிறைவேறா இளமையின் தாகத்துடன் கட்டிலில் முகம் புதைத்து விம்மினாள். எவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொள்ள இருந்தோம். தவறு அவருடையது இல்லை, என்னுடையதுதான். அந்த நேரத்திலும் கூட என்ன பெருந்தன்மையோடு என்னையும் காத்து தன்னையும் காத்து கொண்டார். சத்யா சோர்ந்திருப்பதையும் சதா கண்ணீர் வடித்து கொண்டு இருந்ததையும் பார்த்த கற்பகம் அம்மையார் அவளுக்கு விஜயின் நினைவு வந்துவிட்டதாக எண்ணினார். மருமகளுக்கு ஆறுதல் கூறினார். சத்யா அவர் அறியாமையா எண்ணி மேலும் வருந்தினாள். 2 நாட்கள் இப்படியே ஓடின. இந்த 2 நாட்களாக சத்யாவும் சஞ்சயும் பேசிக்கொள்ளவில்லை. 3ஆம் நாள் ஒரு பெரிய அட்டைப்பெட்டியை அவளிடம் கொடுத்து சென்றான் சஞ்சய். சத்யா மௌனமாக பெற்று அவன் சென்ற பின் திறந்து பார்த்தாள். அதில் புதிய அழகிய டிசைன்களில் பிராக்களும் விதவிதமான நவீன ரக பல நிறங்களில் பெட்டி கோட்டுகளும் இருந்தன. அட்டைப்பெட்டியில் ஒரு சிறிய கடிதமும் இருந்தது. நீ என்னுடனோ அன்று அம்மாவுடனோ வந்து பிராவும் பெட்டிக்கோட்டும் வாங்குவதாக காணோம். உன் ட்ரெஸ் வெயிலில் காயும் போதெல்லாம் எவ்வளவு பழையன இவையெல்லாம் என எண்ணுவேன். உன்னுடன் அந்த அளவுகளை கேட்கவும் சங்கடமாக இருந்தது.
உனக்கு தெரியாமல் அந்த அளவுகளை தெரிந்து கொள்ளலாம் என்றுதான் உன் அறைக்கு வந்தேன். வேண்டுமென்று நான் அப்படி நடந்து கொள்ளவில்லை. என்னை மன்னித்துவிடு சத்யா. என்னும் உன் சஞ்சய். அவனுடைய கடிதம் அவளுக்கு அவள் செய்கையில் காரணத்தை விளக்கியது. அவளுக்கு அவன் மேல் கோபம் ஏற்படவில்லை. தன் மீதே கோபம் கோபமாக வந்தது. அன்று மாலை அவன் வெளியே புறப்பட்ட போது ஹாலில் இருந்த அவன் அன்னை அவனை அழைத்து 4 போட்டோக்களை காட்டினார். ஒவ்வொரு படத்திலுள்ள இளம் பெண்களையும் அமைதியாக பார்த்தான் சஞ்சய். அவன் முகம் எந்த சலனத்தையும் காட்டவில்லை. சத்யாவும் அப்பொழுது அங்கேதான் இருந்தாள். தையல் மிஷினை துடைத்து கொண்டே அவனை பார்த்த வண்ணம் இருந்தாள். அவன் அதை அவரிடமே திருப்பி கொடுத்தான். எப்படி இருக்கிறார்கள் சஞ்சய்? அழகாதான் இருக்கிறார்கள். இதை கேட்கவா என்னை உட்காரும்படி சொன்னீர்களாமா? இல்ல சஞ்சய், இந்த 4 பேரும் பெரிய இடத்து பெண்கள். நானும் சத்யாவும் தரகரை அழைத்து இதையெல்லாம் வாங்கி வைத்துள்ளோம். யாரை பிடிக்கிறது என்று சொன்னாயானால் நாம் பெண் பார்க்க போலாம். இப்பொழுது திடுதிடுப்பு இதெல்லாம் எதற்கு? என்னை கேட்டீர்களா அம்மா? உன்னை என்னப்பா கேட்கறது? உனக்கும் வயதாகிறது இல்லையா? சத்யா தான் சொன்னாள். நான் கூட இது பற்றி இதன் நாள் வரை நினைக்கவே இல்லை. விஜயின் நினைவிலேயே இருந்துவிட்டேன். சத்யா சொல்வதிலும் நியாயம் இருக்கிறது. எத்தனை நாளைக்கு நீ இப்படியே இருப்பாய்? ஓஹோ, எல்லாம் அந்நியார் வேலையா நினைத்தேன். அம்மா, இத பாருங்கள். முதலில் விஜய் அண்ணா திரும்பி வரட்டும். முதலில் இங்கே இருப்பவர்கள் வாழ்க்கை மலரட்டும். அப்புறம் எனக்கு புரிந்ததா? மீறி ஏதேனும் செய்தீர்களானால் விஜய் அண்ணா மாதிரிதான் நானும் செய்வேன். அனலை கக்கிய சஞ்சய் தன் தாயின் மறுமொழிக்காக காத்திராமலும் சத்யாவை தன் விழிகளால் சுட்டெரித்தபடி.